சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்காங்க. சுவீட் பட்டட்டோ வச்சு சுவீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே காலி ஆயிருங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சுவீட் பட்டட்டோ வச்சு சுவீட் பண்ண போகிறாங்க. சக்கரவள்ளி கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சுவீட் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க எங்கள் சேனலுக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்போதுமே அவிச்சு தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி இப்போ ஸ்வீட் பண்ணி சாப்பிட்ருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். லைட் பிங்க் கலரில் எடுத்திருக்காங்க. இதில் மஞ்சள் கலரும் வரும். மஞ்சள் கலரும் எடுத்து சாப்பிடலாம், இதையும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்வீட் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மஞ்சள் கலர் கிழங்குல வந்து ஸ்வீட் கம்மியாக இருக்குங்க. இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க. தோலை சீவி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். முழுசாட்டு நம்ம தோலை உரிக்காமல் அப்படியே கட் பண்ணி வச்சு அவிக்கலாம். முழுசாகவும் வச்சு அவிக்கலாம். இப்படி தோலை சீவிட்டும் கட் பண்ணி அவிக்கலாங்க. எப்படினாலும் நம்ம அவிச்சுக்கிடலாம். நான் தோலை சீவிட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ இட்லி குக்கர் தட்டில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் வெந்தால் போதுங்க. சீக்கிரமாட்டு வெந்துடும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து தண்ணிக்குள்ளே போட்டு அவிக்காதீங்க, டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி தட்டில் வச்சு அவிக்க. சிலவங்க வந்து குக்கரில் தண்ணி ஊற்றி த தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க. அப்படி அவிக்கக்கூடாது, டேஸ்ட்டே இருக்காது. நல்லா அவிஞ்சிருச்சு சாப்பிட்டாட்டு. இப்போ ஆறதுக்குள்ளே நம்ம மசிச்சு எடுத்துக்கணுங்க. சூட்டோடு நம்ம மசிச்சு எடுத்தோம்னா நல்லா மசிஞ்சிரும். அதனால் சூட்டோடு ஃபஸ்ட்டு மசிச்சிருங்க. நல்லா மசிச்சாச்சு. இது கொஞ்சம் ஆறுனதும் நம்ம வந்து இது கூட சுகருங்க, சுகர் பவுட்ரு ஆட் பண்ண போகிறேன். ஒரு மூணு ஸ்பூன் மூன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. மைதா மாவு மூணு ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சீனி வந்து பவுட்ரு பண்ணி போடுங்க, முழு சீனியாக போடாதீங்க. பவுட்ரு பண்ணி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டையாக பிடிச்சி நீங்கள் வைக்கணுனாலும் வச்சுக்கலாம், தட்டி வைக்கணுனாலும் வச்சுக்கலாம், வடை மாதிரி தட்டி போட்டனாலும் போடலாங்க. அன்றைக்கி வடை மாதிரி தட்டி போட போகிறேன். உளுந்த வடை, மெது வடை மாதிரி. ஓரத்தில் வெடிப்பு இல்லாமல் அந்த மாதிரி உருட்டி விட்டுக்கோங்க.
நடுசில் ஒரு ஹோல் போட்டு நம்ம வச்சோம்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம தட்டி எடுத்துக்கணுங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கணுங்க. கட்டி இல்லாமல் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்புறமாட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுக்க போகிறோங்க அன்றைக்கி. ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம மைதா மாவில் முக்கி அப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுக்கணுங்க. இதுக்கு பதில் நீங்கள் முட்டையிலையும் போடலாம். அப்புறமா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுலேயும் பண்ணலாம், மைதா மாவுலேயும் பண்ணலாங்க. எதுலனாலும் பண்ணிக்கோங்க, எதில் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப லோவாக இருந்ததுன்னா பிரிந்து வந்துருங்க. மேலே இருக்க உள்ளுக்க இருக்க மசாலாலாம் பிரிந்து வந்துடும். அதனால் மீடியமில் வச்சுக்கோங்க. உள்ளுக்க இருக்க நம்ம கிழங்கெல்லாம் வெந்துருச்சு. அதனால் லைட்டாக ப்ரெட் க்ரம்ஸ் வேகிற அளவுக்கு நம்ம பிரட்டி போட்டு எடுத்துக்கணுங்க. ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சைடு கலர் மாறிடுச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சுங்க. மறுபக்கம் திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கையில எவ்வளோ அழகாக புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். உளுந்த வடை மாதிரி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் கண்டிப்பாட்டு. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பரான சுவீட் பட்டட்டோ வச்சு ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையை வைக்கிறதுக்குள்ளே அப்படியே பிஞ்சு போகுது. ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.